நமஸ்காரம். இந்த பதிவில் வந்து இப்போ நமக்கு நவராத்திரி வந்து ஆரம்பிச்சிருக்கு. மகாலய பட்சம் முடிஞ்சு மகாலய அமாவாசை முடிந்து இந்த அமாவாசையிலிருந்து கலசத்தை ஸ்தாபனம் பண்ணி அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையிலிருந்து ஆரம்பிச்சு நவமி தசமி வரைக்கும் நமக்கு வந்து நவராத்திரியா வந்து பார்க்கப்படுறது. அதனால அவசியமா எல்லாருமே அவங்கவங்களுடைய ஆத்துல ரொம்பவே சிறப்பான முறையில துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூணு அம்பாளுக்கும் வந்து சிறந்த பூஜைகள் ஆராதனைகள் செய்து எல்லா விதமான பலன்களையும் ஆரோக்கியத்தையும் தைரியத்தையும் எல்லா விதமான செல்வங்களையும் வந்து பெறணும் அப்படின்னு அடியேன் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு முக்கியமா வந்து ஒரு 2-3 சப்ஜெக்டை பத்தி பேசுறதுக்காக போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதனால இது ஒரு முக்கியமான பதிவு. அதனால எல்லாருமே அவசியமா பார்க்கணும். இந்த நவராத்திரி வந்து எங்களுக்கு கொலு வைக்கிற வழக்கம் கிடையாது அப்படின்னு சில பேர் சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி எந்த ஒரு சாஸ்திரமும் வந்து சொல்லலை. நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போனதுதான் இந்த விஷயம். வழக்கம் போல நான் சொல்றதுதான், நம்மளுடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு சோம்பேறித்தனத்தினாலேயோ இல்ல இது மேல ஒரு பற்று இல்லாததுனாலயோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வச்சுட்டு அவங்க வந்து சித்தமாயிட்டாங்க. அது வந்து நமக்கு என்னங்கிறதே தெரியாம அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இதை அப்படியே நம்ம வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து குழு வைக்கணும் அப்படின்னு ஆசை, நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரியான பூஜையில கலந்துக்கணும், நம்ம வீட்லயும் இந்த மாதிரியான பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஆனா இந்த மாதிரி வந்து எங்களுடைய வீட்டுல வந்து வழக்கம் இல்லையே, நான் என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் கஷ்டமும் பட்டுட்டு இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு நான் உங்களுக்கு தான் மெயினா சொல்றேன், இந்த மாதிரியான எந்த ஒரு கஷ்டமும் படாதீங்க. அது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு ஒரு தப்பான ஒரு விஷயம். அதனால எல்லாருக்குமே நவராத்திரி அப்படிங்கிறது வந்து பொதுவா ஷோடச கர்மா, 4 வேதம், சமஸ்த புராணங்கள், எல்லா விதமான மந்திரங்கள், ஸ்லோகங்கள், விரதங்கள், இந்த மாதிரி எல்லாமே எல்லாருக்குமே சமமான ஒரு விஷயம். இது வந்து இந்த வழக்கத்துல இந்த கோத்திரத்துல எங்களுக்கு இது உண்டு, இந்த வழக்கத்துல இந்த கோத்திரத்துல இருக்கிற எங்களுக்கு இது கிடையாது அப்படின்னு யாரும் ஒண்ணு எந்த ரிஷியும் வந்து எழுதிலாம் வைக்கல. நம்மளுடைய முன்னோர்கள் அப்படியே வந்து சிலதை வந்து தட்டி கழிச்சிட்டாங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயமா நவராத்திரியும் தட்டி கழிச்சவங்க நிறைய பேர், அதை ஃபாலோ பண்றவங்க இப்போ சில பேர். அதனால யாரும் இதை நினைச்சு நவராத்திரியை வந்து கொண்டாடாம வீட்டுல கொலு வைக்காம கலசம் வைக்காம பூஜை பண்ணாம இருக்க வேணாம். அதனால அவசியமா எல்லாருமே எல்லாருடைய வீட்லயும் கொலுகளை வைத்து துர்கா லட்சுமி சரஸ்வதி பாவமா ஒரு கலசத்தை வச்சு எல்லா விதமான பூஜைகளும் செய்யணும் அப்படின்னு அடியே நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒண்ணு இந்த ஒரு சப்ஜெக்ட். அடுத்தது இந்த navaratri அப்படிங்கிறது வந்து புராணத்துல நிறைய கதை சொல்லியிருக்கு, எதுக்கு வருது அப்படின்னு. இந்த தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னு ரெண்டு விதமான அயனங்கள். சூரியனை வந்து வலதுபுறமா வந்து பூமி சுத்தும் போது தட்சிணாயனம், இடம்புறமா சுத்தும் போது உத்தராயணம் அப்படின்னு சொல்லுவா. ஸோ அதுல வந்து கரெக்டா தை மாசத்துல ஆரம்பிச்சு ஆவணி மாசம் வரைக்கும், அதாவது ஆடி மாசம் முடிகிற வரைக்கும் உத்தராயணமாகவும், ஆடி முடிஞ்சு ஆவணியில ஆரம்பிச்சு திருப்பியும் அந்த மார்கழியை முடிகிற வரைக்கும் தட்சிணாயனமா வந்து பார்க்கப்படுறது. இதுல உத்தராயணத்துல வந்து அந்த மேல சொன்ன இல்லையா, தையிலிருந்து ஆரம்பிச்சு ஆடி வரைக்குமே மனுஷாளுக்காக பண்ணிக்கக்கூடிய எல்லா விதமான கர்மாக்கள், சுபங்கள், கல்யாணங்கள், உபநயனங்கள், இது மாதிரியான விசேஷங்களை பண்ணக்கூடிய ஒரு நாட்களா பார்க்கப்படுறது. இந்த தட்சிணாயனம் அப்படிங்கிறது வந்து ஆவணி மாசத்துல ஆரம்பிச்சு மார்கழி வரைக்கும் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. நீங்க நோட் பண்ணி பாருங்க, ஆவணில இருந்து ஆரம்பிச்சு எல்லா விதமான சுவாமிக்கு பண்ணக்கூடிய விரதங்கள் ஆரம்பிக்கும். கரெக்டா வந்து பிள்ளையார் சதுர்த்தியிலிருந்து ஆரம்பிக்கும். அப்படியே அடுத்தடுத்து வரலட்சுமி விரதம், அதுக்கப்புறமா வந்து navaratri, அப்புறமா வந்து புரட்டாசி மாசம் வரும் பெருமாளுக்கு பண்றது, அதுக்கப்புறமா வந்து மகாலய பட்சம் வரும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு பண்றது, அதுக்கப்புறமா வந்து கேதார கௌரி விரதம் வரும் தீபாவளி அன்னைக்கு பண்றது, அதுக்கப்புறமா வந்து அப்படியே மார்கழி மாசம் ஆரம்பிக்கும். இது மாதிரி சுவாமி சம்பந்தப்பட்ட விசேஷங்கள், பூஜைகள், ஆராதனைகள் செய்யறதுக்கே இருக்கக்கூடிய அயனமாக தட்சிணாயனம் பார்க்கப்படுறது. அதனால அந்த உத்தராயணத்துல மனுஷாலா இருக்கிற நமக்கு பண்ணிக்கிறதுக்கும், தட்சிணாயனத்துல சுவாமிக்கு, அதாவது நம்ம புண்ணியத்தை தேடுறதுக்கும், இந்த விரதங்களை எல்லாமே செஞ்சாதான் நமக்கு புண்ணியம் வந்து வரும். புண்ணியம் நம்மளுடைய அக்கௌண்ட்ல ஜாஸ்தியாக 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 தான் நம்மளுடைய பாபம் அக்கௌண்ட் கம்மியாகி நமக்கு மோட்சம் கிடைக்கும். திருப்பியும் இந்த மாதிரியான பிறவியை நம்ம எடுக்காம சுவாமியோடைய பாதத்திலேயே சரணாகதி ஆயிடலாம். அதுக்குதான் வந்து நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா வந்து இது மாதிரி கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. நம்ம வந்து இப்படிதான் அதை எடுத்துக்கணும். ஸோ இந்த விரதம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. இந்த எந்த விரதமும் எதுவுமே நம்ம வந்து தட்டி கழிக்க கூடாது. எல்லாரும் எல்லாருக்கும் உண்டு, எல்லாமே வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த பதிவு அப்படிங்கிறது. ஸோ இதுலயே வந்து 4 விதமான ரித்துக்கள் அப்படிங்கிறது வரும். சாரி, 6 விதமான ரித்துக்கள் வரும். அதுல வந்து முக்கியமா வந்து 2 ரித்து. ஒண்ணு வந்து வசந்த ரிது, இன்னொன்னு சரத் ரிது. இதுல இந்த சரத் ரிது தான் வந்து இந்த நவராத்திரியா நம்ம கொண்டாடுறோம். ஸோ இந்த கரெக்டா நான் சொன்ன மாதிரி வசந்த ரித்துவும் சரத் ரித்துவும், வசந்த ரித்துல வசந்த நவராத்திரி வாராகி நவராத்திரியா வந்து நம்ம கொண்டாடுறோம். சரத் ரித்துவுல முக்கியமான நவராத்திரி, அதாவது துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கு நம்ம வந்து கொண்டாடுறோம். ஆக்சுவலா இது வந்து இன்னொரு சமஸ்கிருதத்துல பேர் இருக்கு. கரெக்டா சொல்லணும்னா சாரதா நவராத்திரி அப்படின்னு பேரு. முக்கியமா நம்மளுடைய பூலோகத்துல சாரதா நவராத்திரிக்கு ரொம்ப ரொம்ப கிராண்டா பண்றோம். ஸோ இந்த ரெண்டு ரித்து பக்கத்துல பக்கத்துல வரும். இதுல வந்து என்ன காரணம் அப்படின்னா, இந்த ரெண்டு ரித்துலயுமே வந்து நிறைய நோய்கள் வந்து நம்மளுடைய பூலோகத்துல வருமா. நிறைய கிருமிகள், நிறைய விஷ ஜீவராசிகள் இதெல்லாமே வந்து வந்து உற்பத்தி ஆகுமா. ஸோ அந்த கிருமி கிட்ட இருந்து, அந்த மாதிரியான நோய் கிட்ட இருந்து நம்மளை நம்ம ரக்ஷ பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரியான விரதங்களை வந்து நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சுவாமி வந்து நமக்கு, ரிஷிகள் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கா. ஸோ அதனால இந்த ரெண்டு ரித்து ரொம்ப நோய்கள் வருதுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த ரெண்டு ரித்துவுமே ஒரு ஞானத்துல ஒரு புஸ்தகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த புஸ்தகம் தான் நானும் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். அந்த புஸ்தகத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, யமனுக்கு ரெண்டு அகோர பல்லு வந்து இருக்கா. சோ அந்த தந்தம், அந்த ரெண்டு அகோர பல்லா இந்த ரெண்டு ரித்துவை வந்து சொல்றாங்களாம். இந்த மாதிரி நிறைய விதமான சாஸ்திரம், நிறைய விதமான புஸ்தகங்கள் நிறைய வந்து உண்டு. அதனால இந்த மாதிரியான நெகட்டிவ் ப்ராசஸ் நமக்கு வராம இருக்கணும்ன்றதுனாலதான் இந்த மாதிரியான விசேஷங்கள், இந்த மாதிரியான விரதங்களை நம்ம கடைபிடிக்கும் போது நம்ம வந்து அதுல இருந்து ப்ரொடக்ஷன் ஆகி ஒரு நல்ல ஆயுளோட ஒரு நல்ல சௌக்கியத்தோட நம்ம இருப்போம், இருக்கணும் அப்படின்னு தான் நமக்கு வந்து தேவர்கள், ரிஷிகள் இந்த மாதிரியான விரதங்களை கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சப்ஜெக்ட் வந்து ரெண்டாவது, இதுதான் மெயினா நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ அதையும் நான் வந்து இந்த பதிவு மூலியமா வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ இதுதான் வந்து நவராத்திரியோட முக்கியமான விஷயம். அதனால அவசியம் எல்லாரும் நவராத்திரியை கடைபிடித்து, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா விதமான செல்வங்களையும் எல்லாரும் வந்து பெறணும் அப்படின்னு அடியே நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மேற்கொண்டு இன்னும் தொடர்ந்து நம்மளுடைய இந்த Srigokulam சேனல்ல நிறைய பதிவுகள் வந்து போடுறோம். நீங்களும் வந்து உங்களால முடிந்த ஒரு சப்போர்ட்டை கொடுத்தேல் அப்படின்னா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்பா இருக்கும். சரி, ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சோம், அதுக்கப்புறமா நல்லா போச்சு சுவாமி அனுகிரகத்துல. பட் ஆனா வந்து நம்மளுடைய ஒரு நேரம், கரெக்டா இல்லாத சில டைம், பர்சனலா எங்களுக்கும் வந்து நிறைய சில பிரச்சனைகள். ஸோ இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணதுனால எங்களால தொடர்ச்சியா வந்து இந்த சேனல்ல வந்து போட முடியல பதிவுகளை. ஸோ இப்போ வந்து அம்பாள் அனுகிரகத்துல எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுவிட்டு ஒரு நல்ல இடத்துக்கு வந்து வந்துட்டு இருக்கோம். அதனால நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய நல்ல விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருக்கோம். அதனால நீங்களும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்கணும். இதே மாதிரி நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு உண்டு. ஏன்னா நடுவில் ஒரு ஒரு வருட காலம் நாங்க பதிவு போடலை அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிலாம் கேட்டவா இருக்கா. ஸோ அவங்களுக்காக மெயினா வந்து ஓகே நமக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்றதுனால நம்ம திருப்பி இது ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு கடவுள் புண்ணியத்துல போயிட்டு இருக்கோம். அதனால அவசியமா உங்களுக்கு இந்த பதிவை பார்க்குற எல்லாருக்குமே எந்த விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த பதிவுல கமெண்ட் செக்ஷன்ல அவசியமா கமெண்ட் பண்ணுங்கோ. அதே மாதிரி ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருந்தாலும் அவசியமா அடியேன் நான் வந்து அதை தீர்த்து வைக்கிறேன். நீங்க அதுவும் வந்து கமெண்ட் மூலியமா கேட்கலாம். டிஸ்பிளேல நம்பர் தெரியும். பர்சனலா பேசணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு வந்து நீங்க தொடர்பு கொண்டு எந்த விதமான டவுட்டா இருந்தாலும் பார்க்கலாம். ஜோதிட ரீதியான ஆலோசனையும் வந்து இந்த நம்பர் மூலியமா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ அவசியமா எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஹரி ஓம்.